நீங்கள் ரிவர் க்ரூஸ் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? நான் ஃபஸ்ட் டைம் வியட்நாம் போயிருந்தப்போ ட்ரை பண்ணேன். டனாங்கில் ஒரு முக்கியமான இடம் ஹான் ரிவர். இதுக்கு மேலே தான் டிராகன் பிரிட்ஜ் இருக்குது. எங்களுடைய டான்ஸ் ஃபெஸ்டிவல் பார்ட்டிசிபெண்ட்ஸ்க்காக நாங்கள் ஒரு ஃபுல் க்ரூஸையே ஹையர் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி இங்கே நிறைய க்ரூசஸ் இருக்குது. நான் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தேன் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால. அவங்களே welcome drink, belly dance எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பெல்லி டான்ஸை பார்த்துக்கிட்டே டான்ஸ் பண்ணிக்கிட்டே க்ரூஸில் ட்ராவல் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. எங்கள் பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் டான்ஸ், ஒரு பக்கம் வந்து அழகான பில்டிங் அண்ட் நைட்டில் அந்த ட்ராகன் பிரிட்ஜ் வந்து அவ்வளோ சூப்பராக ஷைன் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு மூமெண்ட் தான் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு லிவ் இன் the moment அப்படிங்கிற ஒரு தருணமாக எனக்கு இருந்துச்சு. டே டைமில் இந்த ரிவர் சைடு போகும்போது இங்கே நிறைய சிற்பங்கள்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டே நடந்துட்டுருக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான அனுபவமாக இருந்துச்சு. அப்படி நான் போகும்போது தான் இந்த ரெண்டு பெரியவங்களை பார்த்தேன். இதில் ஒருத்தருக்கு 91 வயசு, ஒருத்தருக்கு 104 வயசு. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்களுடைய லைஃப்பை பற்றிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பயணங்கள் தான் புது விஷயங்களையும் புது மனிதர்களையும் நிறைய அனுபவங்களையும் நமக்கு கற்றுக் கொடுக்குது.